ரோபோ சங்கர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இப்போ அவருடைய தற்போதைய நிலைமையினால ரசிகர்கள் பயங்கர சோகத்தில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சின்னத்திரை அண்ட் சினிமா ரசிகர்கள் கிட்ட வித்தியாசமான நடிப்பு அண்ட் நையாண்டி கதாபாத்திரங்கள்னால பிரபலமானவர் தான் நடிகர் ரோபோ சங்கர். விஜய் டிவியில் நிறையவே டெலிவிஷன் நிகழ்ச்சிகள்லையும் அதுக்கப்புறமா திரைப்படங்கள்லையும் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சவர். ஆனால் சமீப காலமாகவே அவர் உடல்நல குறைவால் கொஞ்சம் சினிமா பக்கத்துல இருந்து ஒதுங்கி இருக்கிறார். அவரை பற்றின புகைப்படங்கள் அண்ட் தகவல்கள் சோஷியல் மீடியாக்களில் அப்பப்போ பரவி ரசிகர்களிடையே கவலை ஏற்படுத்திச்சு. சமீப காலமாகவே சோஷியல் மீடியாக்களில் வெளியான புகைப்படங்களில் ரோபோ சங்கர் ரொம்பவே மெலிந்து சோர்வோட காணப்பட்டார். இதை பார்த்த ரசிகர்கள் ஏதாச்சும் பெரிய உடல்நல பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் அடைஞ்சாங்க. அண்ட் இப்போ தற்போதைய தகவலின்படி ரோபோ சங்கர் அவர்கள் நேற்று திடீர்னு உடல்நிலை மோசமடைஞ்சு துரைப்பாக்கத்தில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆரம்பத்தில் அவருக்கு மஞ்சக்காமாலை ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதனால் அவருக்கு தேவையான சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இப்போ வெளியான மருத்துவமனை வட்டார தகவல்களின் அடிப்படையில் ரோபோ சங்கர் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. அவர் ஐசியூல இருந்து சீக்கிரமே குணமடைஞ்சு வீடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே இப்போ அவருக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம